ஜூன் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நம்ம டாப் 10 நடிகரோட வரிசையா எல்லா படங்களும் வரப்போகுது. முதல்ல வந்து ரஜினிகாந்த், அவர் வந்து இப்ப ஞானவேல் டைரக்ஷன்ல வேட்டையன் அப்படிங்கிற படத்தை முடிச்சிருக்காரு. அதனைத் தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல கூலி அப்படிங்கிற படத்துல நடிக்க போறாரு. அதனுடைய ஷூட்டிங் வந்து அடுத்த மாதம் தொடங்குது. இதற்காக ஒரு ரெஸ்ட்டுக்காக இப்ப அபுதாபி போயிருக்காரு. அதே போல கமல்ஹாசன், அவர் வந்து சங்கர் டைரக்ஷன்ல இந்தியன் 2 படத்துல நடிச்சு முடிச்சுட்டு இப்ப ப்ரமோஷன்ல இறங்கியிருக்காரு. இந்த இந்தியன் 2 படம் வந்து ஜூலை மாதம் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து படம் வந்து 2 பார்ட்டா ரெடியா இருக்கு, 2 and 3 அப்படின்னு. ஸோ பார்ட் 2 வந்து ஜூலையும் பார்ட் 3 வந்து 2025 ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆகும்னு அபிஷியலா சொல்லியிருக்காங்க. அதோடு வந்து பிரபாஸ் நடிச்ச கல்கி அப்படிங்கிற படத்துல வந்து கமல்ஹாசன் நடிச்சிருக்காரு. அந்த படம் வந்து ஜூன் மாதம் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஜூன் ஒரு படம், ஜூலை ஒரு படம் கமலுக்கு வருது. இது தவிர மணிரத்னம் டைரக்ட் பண்ணி கமல்ஹாசன் நடிச்சிட்டு இருக்க தக் லைஃப் படம் வந்து வேகமா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இப்போ வரும் டிசம்பர் மாதம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா இந்த வருஷம் கமலுக்கு வரிசையா 3 படம் வரும். 2025 ஜனவரியில 4வது படம் வரும். ஸோ பேக் அண்ட் பேக் படங்கள் வரப்போகுது கமலுக்கு. அடுத்து விஜய். ஸோ விஜய் வந்து இப்போ வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல கோட் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படத்தோட சிஜி ஒர்க் அண்ட் விஎஃப்எக்ஸ் இதெல்லாம் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ ஃபைனல் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை ரொம்ப தீவிரப்படுத்தி செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணி டேட் அறிவிச்சிருக்காங்க. ஸோ மிக பிரம்மாண்டமா இந்த படம் உருவாயிருக்கு. இதுல வந்து ஒரு ஏஐ தொழில்நுட்பம் மூலியமா விஜயகாந்த் ஆக்ட் பண்ணிருக்கு, ஒரு சிறப்பு அம்சமா சொல்றாங்க. அதோடு வந்து ஒரு 10க்கும் மேற்பட்ட ஹீரோஸ் இதில் ஆக்ட் பண்றது இன்னொரு பெரிய விஷயம். அடுத்து வந்து ஹெச் வினோத் டைரக்ஷன்ல விஜயினுடைய கடைசி படமா தளபதி 69 படம் உருவாக போகுது. அதனுடைய ஷூட்டிங் வந்து ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது விஜயோட அப்டேட். அடுத்து வந்து அஜித். ஸோ அஜித் வந்து மகிழ் திருமேனி டைரக்ஷன்ல விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்ல இருந்தாரு. 2 மாதம் படப்பிடிப்பு நடந்தது. ஒரு சின்ன ஓய்வுக்காக சென்னை வந்து ஒரு திருப்பி ஷூட்டிங் ஆரம்பிக்கல. இதற்கிடையே வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்ன ஒரு கதை பிடிச்சி இமீடியட்டா ஃபைனலைஸ் ஆகி அந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ குட் பேட் அக்லி அப்படின்னு டைட்டிலோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியாச்சு. ரொம்ப வேகமா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இந்த படம் வந்து 2025 பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க ஆல்ரெடி. அதனால விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங்கை திருப்பியும் ஜூன்ல இருந்து ஆரம்பிச்சு வரும் அக்டோபர் மாதம் இறுதிக்குள்ள அந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ அஜித்துக்கு அக்டோபர் அண்ட் ஜனவரி அப்படின்னு 2 படம் லைன் அப் ஆக போகுது. அடுத்து வந்து விக்ரம். ஸோ விக்ரம் வந்து ஒரு ரொம்ப நாளாச்சு படங்கள் பார்த்து. துருவ நட்சத்திரம் படம் கௌதம் மேனன் டைரக்ஷன்ல ரொம்ப காலமா ரிலீஸ் ஆகாம ரிலீஸுக்கு தோ ரெடி ஆயிட்டே இருக்கு, இன்னும் வெளியாகல. இதற்கிடையே வந்து பா ரஞ்சித் டைரக்ஷன்ல தங்கலான் படத்தில் நடிச்சு முடிச்சிருந்தாரு. அதுவும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னாங்க, அப்புறம் ஏப்ரல்னாங்க, இப்போ மேனாங்க. இப்போ அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பே இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஒரு வேளை ஜூன் எண்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கல்கி வரதுனால அதுவும் வருமானு தெரியல. அந்த படத்துக்கு அப்புறம் வந்து அருண்குமார் டைரக்ஷன்ல வீர தீர சூரன் அப்படிங்கிற படத்துல நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ வேகமா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அது வந்து அநேகமா டிசம்பர் மாசம் ரிலீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தா இந்த வருஷம் விக்ரமுக்கு 3 படம் இருக்கு. சூர்யா. ஸோ சூர்யா வந்து 2022ல எதற்கும் துணிந்தவன் அப்படிங்கிற படத்துல பார்த்தோம். கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு சூர்யா மூஞ்சியை பார்த்து. ஒரே ஒரு படம் கங்குவா அப்படிங்கிற படத்துல ஒரு வருஷமா ஆக்ட் பண்ணாரு. அதை முடிச்சுட்டு அடுத்த படம் புறநானூறு அப்படிங்கிற படத்துல நடிக்கிறதா இருந்தாரு. அது டிராப் ஆனதுனால இப்போ கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷன்ல சூர்யா 44 அப்படிங்கிற படத்துல நடிக்க தொடங்கியிருக்காரு. ஸோ கங்குவா படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற பார்த்தா ஒரு வழியா வந்து அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு வர பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது விட்டா பொங்கல் தான் வர முடியும். ஸோ பொங்கலுக்கு நிறைய படங்கள் இருக்கிறதுனால தீபாவளி இல்லாட்டினா அக்டோபர் 2 அதுதான் கங்குவா டீம் பிளான் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து தனுஷ் வந்து கேப்டன் மில்லர் படத்துக்கு அப்புறம் இப்போ வந்து தனது 50வது படமா ராயன் அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படம் வந்து விரைவில் ரிலீஸ் ஆக போகுது, ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து வந்து சேகர் கம்முலா டைரக்ஷன்ல குபேரா அப்படிங்கிற படத்தை நடிச்சிருக்காரு. இது ரெண்டையும் முடிச்ச கையோட வடசென்னை 2 அப்படின்னு நடிக்கிற பிளான் பண்ணியிருக்காரு. அடுத்து வந்து சிம்பு. சிம்பு வந்து மணிரத்னம் இயக்கத்துல கமல்ஹாசனோட சேர்ந்து தக் லைஃப் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்தை தொடர்ந்து தேசிங்க பெரியசாமி டைரக்ஷன்ல சிம்பு 48 படம் ரெடியாக போகுது. ஸோ அந்த படத்துல ஒரு வித்தியாசமான கேரக்டர்ல நடிக்க போறாரு. ஸோ இது அவரோட லைனப்பு. அதனை தொடர்ந்து சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் வந்து இப்போ அயலான் படத்தை தொடர்ந்து வந்து ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல அமரன் அப்படிங்கிற படத்தை நடிச்சு முடிச்சிருக்காரு. அந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு. ஸோ இதனை தொடர்ந்து வந்து ஏஆர் முருகதாஸ் டைரக்ட் பண்ற சிவகார்த்திகேயன் 23 SK 23 அப்படிங்கிற படத்துல நடிக்க ஆரம்பிக்க போறாரு. ஸோ அதனுடைய ஆரம்ப கட்ட பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு படத்தை தொடர்ந்து வந்து இன்னொரு பெரிய டைரக்டர் படத்துல நடிக்க பிளான் பண்ணியிருக்காரு. அடுத்து கார்த்திக். கார்த்தி வந்து தன்னுடைய படங்களை ரொம்ப அழகா பார்த்து செலக்ட் பண்ணி நடிக்கக்கூடியவர். லாஸ்ட் படம் ஒரு ஜப்பான் சரியா போகல. அதனை தொடர்ந்து இப்ப நலன் குமாரசாமி டைரக்ஷன்ல வா வாத்தியாரே அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை தொடர்ந்து 96 பிரேம் டைரக்ட் பண்ற ஒரு படத்தில் நடிக்க பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ இதனை தொடர்ந்து வந்து கைதி 2 படம் ரெடியாக போகுது. அதுல லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டார் படத்தை முடிச்ச கையோட கைதி 2 தான் இமீடியட் கமிட்மெண்ட். அதுல வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்க போறாங்க. இது கார்த்தியோட லைனப். ஸோ இதுதான் நம்ம டாப் 10 நடிகர்கள் பத்தின ஒரு அடுத்தடுத்த அப்டேட்டு. இது இல்லாம வந்து விஜய் சேதுபதி இன்னைக்கு அடுத்த இடத்துல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கக்கூடியவர். அவருக்கு லைனா படங்கள் இருந்தாலும் இப்ப இமீடியட்டா வந்து மகாராஜா படம் அவருடைய 50வது படமா ரெடியா இருக்கு. அது ரிலீஸ்க்கு ரெடியா இருக்கு. அதனை தொடர்ந்து 51வது படமும் ஏஸ் அப்படிங்கிற படத்தில் நடிக்க போறாரு. ஸோ அதுவும் ஷூட்டிங் ஆரம்பிச்சுட்டாங்க. இது இல்லாம இன்னும் நிறைய படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி. ஸோ இந்த 10 நடிகர்கள் மட்டும்தான் இன்னைக்கு ஓடுற குதிரையா இருக்காங்க கோலிவுட்ல. ஸோ பேன் இண்டியா லெவல்ல இவங்களுக்கான மார்க்கெட் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். நாளை இதோட ஒரு கண்டினியூட்டியை பத்தி நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.